அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். இந்த பதிவு வந்து நம்ம எதுக்காக போடுறோம் அப்படின்னா, இந்த சித்த வித்தையை வாங்கிட்டு அதனுடைய ஆற்றல் தெரியாமல் இதில் கொஞ்சம் கஷ்டங்கள் வருது, இதில் கொஞ்சம் நமக்கு வந்து உடல் சரியில்லை, உடல் உபாதைகள் வருது, இது போல் விஷயங்கள்லாம் காரணமாக வச்சு இந்த வித்தையை மறுபடியும் விட்டுட்டு போயிடுறாங்க. இதனால் இந்த வித்தைக்கு நஷ்டமா அல்லது விட்டுட்டு போகிறவங்களுக்கு நஷ்டமான்றதை தான் நம்ம யோசித்து பார்க்கணும். இந்த வித்தைன்றது வந்து சாமி கொடுத்தது. சாமி வந்து பரம்பொருள், அவருக்கு வந்து இதில் எந்த நஷ்டமும் கிடையாது, இந்த வித்தைக்கு எந்த நஷ்டமும் கிடையாது. ஆனால் இதை யாருமா வாங்கி அது செஞ்சால் எனக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வருதுன்னு சொல்லி நம்ம விட்டு வெளியே போகிறோன்றது நமக்கு தான் பெருத்த நஷ்டம். ஏன் இது எந்த வகையில் இதெல்லாம் நஷ்டப்படும் அப்படின்றலாம் நம்ம கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். நீங்கள் உபதேசம் வாங்கும்போது நீங்கள் தரவை செக் பண்ணி தானே வாங்குறீங்க. உங்களை யாராவது ஏமாற்றி ஒரு வலியுறுத்தி பொய் சொல்லியை கொண்டு வந்து இந்த உபதேசம் உங்களுக்கு தராங்க. நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு பேசியிருப்பாங்க, உங்களுக்கு முன்னாடி எவ்வளோ விஷயங்களை சொல்லியிருப்பாங்க, உங்களுக்கு கொடுத்தவங்களும் இந்த உபதேசத்தை பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அப்போ வாங்கின உங்களுக்கு மட்டும் இதில் ஏதோ சிக்கல் வருது அப்படின்னு சொன்னால், இந்த வித்தை சிக்கல் கொடுக்கணுன்னா எல்லாருக்கும் தானே கொடுக்கணும். குறிப்பிட்ட உங்களுக்கு மட்டும் தேர்ந்தெடுத்து கொடுக்கறதுக்கு அதுக்கு என்ன ஒரு இதுவா? இதை ஏன் தப்பாக வந்து நீங்கள் இதை பார்த்துக்கிட்டு இதை செயல்பட்டுட்டு இருக்கீங்க? வித்தைன்றது நீங்கள் கரை தேடுறதுக்காக வாங்கினது, பணம் சம்பாதிக்கிறதுக்காக வாங்கலை, உடல் ஆரோக்கியத்துக்காக வாங்கலை. என் குடும்பம் சூட்சமாக இருக்கும், என் இது நல்லாயிருக்கும், அதுக்காகலாம் நீங்கள் ஒன்றும் இந்த உபதேசம் வாங்கலை. அந்த மாதிரி நீங்கள் வாங்கியிருந்தால் தான் நீங்கள் போடுற கணக்கெல்லாம் தப்பு. எனக்கு உடம்பு சரியில்லை, என் குடும்பத்தில் கஷ்டம் வருது, இது இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்க? எல்லாமே ஒன்று தான். இந்த உபதேசம் வாங்கி நீங்கள் பயிற்சி பண்ணும்போது உங்களுக்குள்ளே இருக்கிற அழுக்கு வெளியேறும். ஆமாம், ஒரு ரூமை க்ளீன் பண்ணோம்னா அதில் இருக்க தூசி அழுக்கெல்லாம் வெளியே வரதான் செய்யும். அப்போ நாற்றடிக்க தான் செய்யும், அப்போது இரும்பல் வரதான் செய்யும், கண் எரிய தான் செய்யும், எல்லாம் தான் செய்யும். கொஞ்சம் பொறுத்துக்கிட்டால் தானே அது க்ளீன் ஆகும். அதுக்காக ரூமை க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டு ஓடினீங்கன்னா அப்புறம் அதே நாற்றத்தில் தானே கடைசி வரைக்கும் பட்டுட்ருக்கணும். ஆ? ஒரு சுத்தம் பண்ணுற ஒரு மார்க்கத்தை வந்து நீங்கள் தவறாக பயன்படுத்திக்கிட்டு தவறாக குறை சொல்லிட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? சரி, எந்த மார்க்கத்தில் போய் கரை தருவீங்க? கடைசி வரைக்கும் புள்ளக்குட்டிக்கு சம்பாரிச்சு போட்டுட்டு சாப்பிட்டு நீங்கள் செத்து போயிட்டு அதுக்கப்புறம் அதுங்க சாப்பிட்டு அதுங்க செத்து போடுறதுக்காக ஒரு வாழ்க்கை நீங்கள் பிறந்தது எதுக்காக? நீங்கள் வந்து இந்த உலகத்தில் வந்தீங்க?
தின்னுட்டு சாப்பிட்டு தூங்கிட்டு செத்து போகிறதுக்கா? இதை தான் எல்லா ஜீவராசியும் பண்ணுது. நாய், நரி, பூனை, குட்டி, கழுதை கிழுதை எல்லாம் இதை தான் பண்ணுது. அதே வேலையை நீங்கள் செய்யறதுக்கு எதுக்கு உங்களுக்கு மனுஷன் ஒரு பேர், இவ்வளோ அழகான ஒரு உடல், இவ்வளோ அழகான ஒரு தோற்றம், இதெல்லாம் எதுக்கு உங்களுக்கு? கொஞ்சம் புத்தி யூஸ் பண்ணி இதில் இருந்து இந்த மாயையிலேருந்து தப்பிக்கணும், வேறு ஒரு இடத்துக்கு நம்ம போகணும். இங்கே இருக்கக்கூடிய இந்த மனிதன் வந்து கேவலமான மனிதர்கள் தான் இங்கே வாழ்ந்துட்டுருக்கா. அவன் பணத்துக்கு கொலை செய்கிறதும் பொய் சொல்கிறதும் எவ்வளோ அசிங்கமான விஷயங்கள்லாம் செஞ்சிட்ருக்கானே. இந்த உலகத்திலே வாழ்கிறதுக்காக நீங்கள் வந்தீங்க? இந்த உலகத்திலே கடைசி வரைக்கும் நிரந்தரமாக இருக்கணுன்றதுக்காக வந்தீங்க? நீங்கள் செய்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு இந்த வித்தியை செஞ்சீங்கன்னா உங்களை போகிற காலத்தில் அது கரெக்டாக கொண்டு போய் கரை சேர்க்குமா சேர்க்காதா? இடையில இதெல்லாம் வந்து கஷ்டமாக இருக்குது, இதெல்லாம் வந்து நொண்டி சாக்கு சொல்கிற ஒரு கதையாக தான் இருக்குது. இதை வாங்கி தூக்கி போட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு போனீங்கன்னா அப்படி சுவிட்சமாக இருந்துடுவீங்களா? ஆயிரம் வருஷம் வாழ்ந்துடுவீங்களா? அதே இன்னி உங்களுக்கு எவ்வளோ நிர்ணயிச்சாங்களோ, எண்பது வருஷம் தொண்ணூறு வருஷம் அவ்வளோதான். அதுக்கு மேலே உங்களால் வாழ முடியுமா? ம் இன்றைக்கி எவ்வளோ பிள்ளைகள் வந்து பெற்றவனை தவிக்க விட்டுட்டு முதியோர் இல்லத்தில் சேர்த்துட்டு சோறு போடுறதுக்கு வழி இல்லாமலாம் எவ்வளோ பெற்றவங்க தவிச்சிட்டு இருக்காங்க. ம் எவ்வளோ பிள்ளைகள் அனாதையாக சுற்றிட்டு கிடக்கு. இதெல்லாம் உங்களுக்கு வரக்கூடாது. உங்களுக்கான வயதான காலங்களில் உங்களுக்கு ஒரு உறுதுணை வேணும். நீங்கள் தன்னம்பிக்கையாக வாழணும், யாரையும் நம்பி வாழக்கூடாதுன்றதுக்கான விஷயம் தானே இந்த வித்தை. இதை போய் நீங்கள் ரொம்ப அசால்ட்டாக வந்து எனக்கு இது வந்து பிடிக்கல, எனக்கு வந்து இது சரியாக வேலை செய்யலை, எனக்கு வந்து இது உடல் உஷ்ணத்தை தருது, அதை தருது, இதை தருதுன்னு சொல்லி ஏதோ ஒரு போலீஸ் சாக்குக்கு நீங்கள் இதை விட்டுட்டு போயிட்டு கிடக்குறீங்க. வாழ்க்கையில் நீங்கள் யாருக்கு வேணாலும் துரோகம் பண்ணலாம். இதை நல்லா எழுதி வச்சுக்கோங்க. கணவன் மனைவிக்கு பண்ணலாம், மனைவி கணவனுக்கு பண்ணலாம், அப்பா பிள்ளைக்கு பண்ணலாம், புள்ள அப்பனுக்கு பண்ணலாம், நண்பனுக்கு பண்ணலாம், காதலன் காதலிக்கு பண்ணலாம், யாருக்கு யாருக்கு வேணாலும் துரோகம் பண்ணலாம். அதெல்லாம் பெரிய பாவ லிஸ்ட்டில் போகாது. ஏன்னா அதை தான் இவ்வளோ காலமாக நீங்கள் செஞ்சுட்டு வரீங்க. பல பிறவியாக அதை தான் செஞ்சுட்டு வரீங்க. போன ஜென்மத்தில் ஒரு தாய் வயிற்றுல பிறந்து ஏதோ ஒரு பொண்ணை கட்டி அதுக்கு ஒரு மூணு பிள்ளைய பெற்று அதுக்கு அப்பன்னு ஒரு பதவி வாங்கி அதுக்கப்புறம் நீங்கள் செத்து போயிட்டு மறுபடியும் ஒரு பிறவி எடுத்து மறுபடியும் ஒரு பொண்டாட்டி கட்டி அதுக்கு ஒரு மூணு பிள்ளைய பெற்று அதுக்கு அப்பன்ற ஒரு ஸ்தானத்தில் தான் இப்போ நீங்கள் இருப்பீங்க. இல்லை அம்மான்ற ஒரு ஸ்தானத்தில் தான் இப்போ இருப்பீங்க. நீங்கள் தான் போலி வேஷம் போட்டுக்கிட்டு போலியை திரிஞ்சிட்டு கிடக்குறீங்க. உங்கள்கிட்ட இருக்க பாசம் கூட உண்மையான பாசம் கிடையாது. உண்மையான பாசமாக இருந்தால் உங்கள் குழந்தைகளை நீங்கள் சாவடிக்க விடுவீங்களா? உங்கள் குழந்தைக்கு மரணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நெருங்க விடுவீங்களா? எவ்வளோ இங்கே வந்து கெட்ட விஷயங்கள் உலாவிட்டுருக்கு, எவ்வளோ தீய சக்திகள் இங்கே உலாவிட்டுருக்கு. இந்த தீய சக்தியிலேருந்து நம்ம குழந்தைங்களை எப்படி காப்பாற்றுறது, அதுக்கான மார்க்கம் என்ன, அதெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி தானே உங்கள் பிள்ளைங்களுக்கு நீங்கள் கொடுக்கணும். எல்லாரும் வாங்கி கொடுக்குற மாதிரி சாக்லேட்டும் பிஸ்கெட்டையும் அதையும் இதையும் வாங்கி கொடுத்து அதுங்களை ஒரு மரமண்டாக்கி அதுங்களுக்குன்னு ஒரு நாலேஜ் இல்லாமல் அதுங்களை கொண்டு போய் ஒரு இந்த விஷயத்தில் தள்ளி விடுறது தான் பெற்றவங்களுடைய வேலையா? இதை தான் எல்லாம் செய்கிறாங்க. இதை செய்யறதுக்காக நீங்கள் வந்து அபூர்வமான பிறவின்னு நீங்கள் உங்களை பேசிக்கிறீங்க.
இது போல் துரோகங்களை நீங்கள் காலகாலமாக செஞ்சுட்டு வரீங்க. என்றைக்கு புள்ள குட்டின்னு போராடுற நீங்கள் எத்தனையோ ஜென்மம் எத்தனையோ பிள்ளைய பெற்றுக்கிறீங்க, எத்தனையோ பொண்டாட்டி கட்டிக்கிறீங்க, எத்தனையோ புருஷனை கட்டியிருக்கீங்க, எத்தனையோ அப்பா அம்மா கூட வாழ்ந்துருக்கீங்க, எவ்வளோ பண்ணியிருக்கீங்க. காலத்துக்கு நீங்கள் வந்து பண்ணக்கூடியது துரோகம்தான். இவ்வளோ பிறவில நீங்கள் துரோகம் தான் பண்ணிட்டு வரீங்க. இந்த சித்த வித்தை வாங்கும்போது தான் நீங்கள் மனுஷனாக வரீங்க. இந்த சித்த வித்தை தான் உங்களை இந்த துரோகத்துலேருந்தெல்லாம் காப்பாற்றி இந்த பாவத்துலேருந்தெல்லாம் உங்களை விடுவிக்கிற ஒரு வித்தை தான் இந்த சித்த வித்தை பயிற்சி. அதை கொடுத்த குருவை நீங்கள் பழிச்சிங்கன்னு வைங்களேன், உலகத்தில் மிகப்பெரிய பாவம் அதுதான். உங்கள் பிள்ளை நீங்கள் பெற்றீங்கன்னா அதை பெற்றீங்க, அதுக்கு சோறு போட வேண்டியது உங்கள் கடமை. உங்கள் பிள்ளைங்க வந்து உங்களை அம்மா அப்பான்னு கட்டி பிடிச்சி தழுவுறது அது ஒரு நியாயம். சம்மந்தமே இல்லாமல் ஒரு குரு வந்து நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்கள் நல்லா வாழணும்னு சொல்லி உங்களுக்கு ஒரு உபதேசத்தை கொடுத்தாரு. அவருக்கு நீங்கள் துரோகம் பண்ணீங்கன்னா நீங்களாம் எப்படி சரியாக இருப்பீங்க? ம் இந்த உபதேசத்தை வந்து நீங்கள் சரியாக புரிஞ்சிக்கலன்றதுனால இந்த உபதேச மார்க்கத்தை குறை சொல்லவா? இந்த உபதேசத்தை சரியான வழி இல்லைன்னு சொல்லலாமா? குறைகள் உங்ககிட்ட தானே இருக்குது. நாங்கள்லாம் இல்லை, நாங்களாம் பண்ணிட்டு தானே இருக்கோம். உங்களுக்கு முன்னாடிலாம் வாங்கினவங்க தானே நாங்களும் இதே குடும்பத்தில் தானே பிறந்தோம். ஏன்னா எங்களுக்கு எது தேவை எது தேவையில்லைன்னு நிர்ணயிச்சு நாங்கள் தேவைகளை கட் பண்ணிகிட்டு இருந்தோம். உங்களுக்கு அந்த மாதிரி கட் பண்ண தெரியல. உங்களுக்கு எல்லா தேவைகளையும் வச்சுக்கிட்டு நீங்கள் இதை செஞ்சிட்ருக்கணும்னு நினைக்கிறீங்க. அதுவும் செய்யலாம், அதுவும் ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் இந்த வித்தை வந்து உங்களுக்கு சரி வர வேலை செய்யலை, இந்த வித்தை வந்து எனக்கு இது நீங்கள் தான் அதை சரியாக பயன்படுத்தலை. நீங்கள் அதை சரியாக பயன்படுத்தாமல் அது வந்து எனக்கு வேலை செய்யலை. இது என்ன வந்து ஒரு கோயிலில் போய் பாட்டு பாடி வரம் வாங்குற கதை அது? ம் ஒரு கோயிலுக்கு போனால் எனக்கு நல்லது நடந்தது, ஒரு சாமியாரை பார்த்து எனக்கு ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்தாரு, நல்லது நடந்தது, எல்லாம் நல்லது தான் பண்ணுவேன், கடைசியாக சாவடிக்க விடாமல் காப்பாற்றுவானா? ஆ கோயிலெல்லாம் நல்லது தான் பண்ணுது, சிவபெருமான் நல்லது தான் பண்ணுறாரு, லக்ஷ்மி நல்லது தான் பண்ணுது, சக்தி நல்லது தான் பண்ணுதுன்னா அப்போ இவ்வளோ மனுஷன் ஏன் சாவறான்? உங்கள் அப்பா அம்மாலாம் செத்து தானே போயிருக்காங்க, உங்கள் தாத்தா பாட்டிலாம் செத்து தானே போயிருக்காங்க, நல்லது பண்ணுறவங்க எப்படி சாவாங்க? அப்போ இதெல்லாம் யோசிக்காமல் சும்மா ஏதோ ஒரு நம்மளால் முடியலன்றதுக்காக ஏதோ ஒரு நொண்டி சாக்கு சொல்லிட்டெல்லாம் இந்த வித்தையை விட்டுலாம் நீங்கள் விலகக்கூடாது. இது மிகப்பெரிய பாவமாட்டம். ஏன்னா குரு துரோகம் தான் உலகத்தில் பெரிய துரோகம். ஏன்னா சுயநலமாக நீங்கள் பெற்றுக்கிட்டு நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு அதுங்களுக்கு சம்பாதிச்சுக்கிட்டு அதுங்களுக்கு பாடுபட்டுட்டு இருக்கிறதெல்லாம் சுயநலம். ஒரு குரு வந்து சுயநலமே இல்லாமல் அவர் வந்து கண்டுபிடிச்ச ஒரு வித்தையை இது ஊ எல்லா மக்களுக்கும் வந்து போய் சேரணும், எல்லா மக்களும் இந்த ஆற்றலை அனுபவிக்கணும், எல்லாமே வந்து கரை தேறணும்னு சொல்லி தான் இந்த விஷயத்தை உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதை வாங்கி நீங்கள் சரியாக பயன்படுத்தாமல் அதில் இருக்க விரக்தியில் எனக்கு கஷ்டம் வருது, கஷ்டம் வரதான் செய்யும். ஆரம்ப காலங்களில் வரதான் செய்யும். ஒரு சாக்கடையில் இறங்கும்போது அதில் இருக்க நாற்றுங்களை நம்ம கொஞ்சம் பொறுத்து தான் ஆகணும். அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணோம்னா அது எல்லாம் க்ளீன் ஆகிடும் போது. அந்த பொறுமை கூட இல்லை ஒரு யோகத்தில் ஒரு ஞானத்துலன்னா அப்புறம் எப்படி நீங்கள் ஞானத்துக்கு வருவீங்க? ரெண்டாவது பணம் சம்பாதிக்கணும், நல்லா வாழணும் அப்படின்றதுக்கெல்லாம் இந்த வித்தை வாங்காதீங்க. இந்த வித்தெல்லாம் வந்து மோட்சத்துக்கான வித்தை. அதுக்கு ஆயிரம் மார்க் இருக்குது. உங்களை போலி சொல்லி பொய் சொல்லி ஏதோ ஏமாற்றி வச்சு உங்களை பிரெயின் வாஷ் பண்ணி எல்லாம் பண்ணுறதுக்கு ஆயிரம் மார்க்கம் இருக்குது. அந்த மார்க்கத்துக்கு போங்க. அந்த மார்க்கத்தில் போய் சேர்ந்துக்கிட்டு நீங்கள் பணம் சம்பாதிங்க, எல்லாம் பண்ணுங்கள். இது வந்து அது இல்லை. இது வந்து முக்தி, மோட்சம், மனிதனை மனிதனாக மாற்றக்கூடிய ஒரு கலை. இந்த பிறவியிலேருந்து தப்பிக்க வச்ச ஒரு கலை கலை இது. இதை வந்து நீங்கள் தவறாக பயன்படுத்திக்கிட்டு தவறான ஒரு பார்வையை பார்த்துக்கிட்டு இருக்கிறத தயவு செஞ்சு விடுங்க. உங்களுக்கு பிடிக்கலன்னு நீங்கள் போங்க. இதை எதுக்கு குறை சொல்லிட்டு போகிறீங்க? ம் இப்போ போய் எங்கே போய் என்ன பண்ணுவீங்க, என்ன சாதிப்பீங்க? இதெல்லாம் வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து யோசிக்கணும். எங்கே போனாலும் கஷ்டங்கள் இருக்க தான் செய்யும். எந்த இடமும் வந்து ஸ்மூத்தாக உங்களுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாள் சந்தோஷத்தையே கொடுக்குற இடம் எங்கேயுமே கிடையாது. பாதி நாள் துக்கம், பாதி நாள் கஷ்டன்றது தான் இங்கே எல்லாமே. இயற்கையோட ரீதி அதுதான். இது நல்லதையும் கெட்டதையும் அழிக்கக்கூடிய ஒரு மார்க்கம். இன்றைக்கி கை கால் நல்லா இருக்க உழைக்கலான்னு ஓடுறீங்க, ரைட்டு. எங்கேயாவது போய் ஏதாவது ஒரு வேலை செய்யும்போது ஒரு ஆக்சிடெண்ட்டோ ஏதோ ஒன்று ஆயிடுச்சு, ஒரு கை கால் போச்சுன்னா எங்கே போய் பிழைப்பீங்க? யார் உங்களுக்கு சோறு போடுவா? ஆனால் இந்த வித்தையை பண்ணுங்க, உங்களை எங்கே கொண்டு போய் சேர்க்கணுமோ அங்கே சேர்த்துரும். சும்மா வந்து கண்மூடித்தனமாக பணம் சம்பாதிக்கிறது தான் உலகம், பணம் சம்பாதிக்கிறது தான் வாழ்க்கைன்னுலாம் இருக்காதுங்க. எனக்கு ஒரு நண்பர் நேற்று ஃபோன் பண்ணி சொன்னார், இந்த மாதிரி வித்தை வாங்கிட்டு பாதியிலே ஓடி போயிட்டாங்கன்னா, போயிட்டு மாமிசெல்லாம் வேறு சாப்பிட்டுட்டாங்க, அவங்களுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுங்கண்ணா அப்படின்னு சொல்லி அவர் கேட்டதுனால தான் நான் அதை சொல்லிகிட்டு இருக்கேன். இதுக்கு நீ வாங்கி நீ இந்த உபதேசத்தை மதிக்காமல் நீ போய் சத்திய வாக்கு கொடுத்துட்டு நீ பாட்டுக்கு மாமிசம் தின்ற, அது தின்ற, இது தின்றன்னு தின்னினா தீராத தோஷத்துக்கு ஆளாயிடுவ. எங்கேயோ கொண்டு போய் மாட்டி விட்ருவாங்க அப்புறம் கடைசியில் சொல்லிட்டேன். இது ஒன்றும் விளையாட்டு சமாச்சாரம் கிடையாது. இது ரெண்டு சைடு கூர்மை உள்ள ஆயுதம். ஒழுங்காக பயன்படுத்தினா எதிரி அழிக்கும், தவறாக பயன்படுத்தினா உன்னை அழிச்சிடும். ஒழுங்கு மரியாதையாக வித்தையை வாங்கணுமா, ஒழுங்காக செஞ்சோமா அப்படின்னு இரு. அதை விட்டுட்டு இதை பண்ண அதை பண்ணன்னு சொன்னினா மவனை அவ்வளோதான், நீ வந்து வேற ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணுற ஒரு நிலைமைக்கு வந்துடும். ரெண்டாவது, உபதேசம் கொடுக்குறவங்க தயவு செஞ்சு அவங்க யார் என்னன்னு பார்த்து கொடுங்க. அவங்க தான் ஆஃப் மைண்டாக இருக்காங்கல்ல, அவங்களுக்கு எதுக்கு நீங்கள் உபதேசம் கொடுக்குறீங்க? ஒரு நல்ல அவன் கிரிப்பாக இருக்கானா, அவனுக்கு அவனுடைய எண்ணம் என்ன, அவன் பொண்டாட்டி மேலே மோகத்தில் இருக்கானா, அவன் பணத்து மேலே மோகம் இருக்கானா, எதில் மோகமாக இருக்கான், அதெல்லாம் கண்டுபிடிச்சி அவனுக்கு வித்தியை கொடுங்க. அவன் முக்திக்கு தான் இந்த வித்தையை கேட்குறான்னா அதை கொடுங்க. அவன் ஏதோ பணம் சம்பாதிக்கவும் அவன் அது போலலாம் கேட்டாங்கன்னா தயவு செஞ்சு நீங்கள் இந்த உபதேசத்தை கொடுக்காதீங்க. இந்த உபதேசம் என்பதனுடைய பெருமையை முதல்ல உபதேசம் கொடுக்குறவங்க புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வாங்குறவங்கள வந்து நம்ம இங்கே பலபரிச்சை பார்க்கலாம். தயவு செஞ்சு இந்த உபதேசத்தை யாரும் எளிதாக எண்ணி இதை வாங்காதீங்க, கொடுக்குறவங்க கொடுக்காதீங்க. ஏன்னா இது பெரிய விஷயம், இது பெரிய ஆற்றல். இதில் வந்து பணம் சம்பாதிக்கணும், இதில் வந்து பேர் புகழ் எடுக்கணும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. ஏன்னா இது கரை சேர்றதுக்கான மார்க்கம். நீங்கள் போய் வேறு ஆன்மீகம் பேசலாம், ஆன்மீகம் பண்ணலாம், வேறு விஷயங்களெல்லாம் தேடலாம், அதில் வந்து உங்களுக்கு ஆற்றல் கிடைக்கும். நீங்கள் அதை விட்டுட்டு இதில் வந்து இந்த ஆடையை போட்டுக்கிட்டு இந்த ஒரு சாமியார் மார்க்கம் இது வந்து ஒரு பெருமை தருது அப்படின்னு சொல்லிலாம் இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சிட்டு இருக்காதீங்க. தயவு செஞ்சு அவங்களுக்கு தெளிவுபடுத்தி நீங்கள் உபதேசம் கொடுங்க. வாங்குறவங்க உங்கள் மனசை திறந்து நாங்கள் இதுக்கு தான் ஏன் உபதேசம் வாங்குகிறோன்னு தெரியப்படுத்தி வாங்குங்க. இது ஏதோ எல்லாம் ஒரு ஆன்மீகம் வா இதை வாங்கிட்டா நமக்கு குடும்பம் நல்லாயிருக்குங்க, குட்டி நல்லாயிருக்கும், இது நல்லாயிருக்கும், அது நல்லாயிருக்கும்னா இந்த உபதேசத்தை வாங்காதீங்க. இந்த உபதேசத்தோட மகத்துவம் வேறு. இந்த உபதேசத்தோட ஆற்றலை நீங்கள் எடுத்தீங்கன்னா இந்த உலகத்தில் நீங்கள் தனி சாம்ராஜ்யம் படைச்சி நீங்கள் வாழலாம். அதுதான் இந்த உபதேசத்தோட பெரிய விஷயம். அதுக்கு கொஞ்சம் கட்டுப்பாடும் கொஞ்சம் மன கட்டுப்பாடும் ஒரு வைராகியமெல்லாம் தேவை. இது இல்லாதவங்க தயவு செஞ்சு உபதேசம் வாங்காதீங்க. இது இல்லாதவங்களுக்கு தயவு செஞ்சு உபதேசம் கொடுக்காதீங்க. இது வந்து குரு துரோகம் ஆகும். இந்த குரு துரோகத்தை தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஏன்னா இந்த குரு துரோகத்தை பண்ணிங்கன்னா விமோச்சனமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் உங்களுக்கு விமோச்சனம் வேணும்னா தயவு செஞ்சு இந்த வித்தையை சரிவர ஆராய்ஞ்சி வாங்குங்க, சரிவர ஆராய்ஞ்சு கொடுங்க. இதுதான் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு கோரிக்கை. அதனால் இந்த வித்தியார்த்திகள் தயவு செஞ்சு கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருங்க. ஆத்ம நமஸ்காரம்.